panithuligal 10வது மூல உபதேசமான ரட்சிப்பின் அனுபவம், May 4, 2024. ஒரு புதிய துவக்கம். நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டுக்கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். கலாத்தியர் 4:4-5. சாலையோரம் பிச்சை எடுத்து கொண்டிருந்த ஒரு அநாத சிறுமியை பார்த்த லீ லிஜுவான் அவளை தன் மகளாக தத்தெடுத்தார். அதன் பிறகு முன்னாள் தொழிலதிபரான லீ லிஜுவான் 70க்கும் மேற்பட்ட குழந்தைகளை தத்தெடுத்திருக்கிறார். அவர்களில் பெரும்பாலானவர்கள் அனாதைகள். அந்த குழந்தைகளில் பலர் பயங்கர உடல்நல பிரச்சனைகளுடன் இருந்தாங்க. முன்பு கோடீஸ்வரியாக இருந்த லீ தன் சொத்துக்கள் முழுவதையும் அந்த குழந்தைகளுக்கு செலவிட்டார். அவர்களில் பலர் வாழ்க்கையில முதன்முறையாக அன்பை பெற்றார்கள். நாம் இயேசுவினிடத்துல நம்மளுடைய வாழ்க்கையை ஒப்படைக்கும் போது தேவ குடும்பத்துல நாம் தத்தெடுக்கப்படுவதாக வேதாகமம் சொல்லுகிறது. நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவை என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் என்று ரோமர் 8:15 சொல்லுது. பயங்கரமான பாவங்கள் பலவற்றை பட்டியலிட்ட பிறகு அப்போஸ்தலன் பவுல், உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாயிருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் என்று 1 கொரிந்தியர் 6:11 எழுதுறாரு. ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு நபருக்கும் அது அருளப்படுகிறது. கிறிஸ்துவின் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையை பெற்று அவருடைய அன்பினால நிரப்பப்பட்டு படிப்படியாக அவருடைய சாயலாக மாறும்போது பாவத்தால கட்டுப்படுத்தப்படாத வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் அவருடன் இந்த உறவுல நிலைத்திருந்தா நாம் நித்திய ஜீவனை பெறுவோம் என்று தேவன் 1 யோவான் 5:12 உறுதியளிக்கிறாங்க. இன்றைய செயலில் காட்டுங்கள். தேவன் தம்முடைய அற்புதமான குடும்பத்திற்குள் உங்களை தத்தெடுக்க, தேவன் தம்முடைய அற்புதமான குடும்பத்திற்குள் உங்களை தத்தெடுத்ததற்காக தேவன் ஏற்பாடு செய்ததற்கு தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு 1 யோவான் 1:9, எபேசியர் 1:7, ரோமர் 6:4 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். யாவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள்.